வணக்கம் இன்று நம்ம வீடியோவில் ஸ்கின் பற்றிய ஐந்து முக்கிய உண்மைகள் பற்றி தெரிந்து கொள்வோம் உங்கள் தோலை நீண்ட நாள் பழி பழி செய்ய இந்த தகவல்கள் மிக முக்கியம் ஒன்று தோல் என்பது உங்கள் உடலில் மிகப்பெரிய உறுப்பு இது உங்கள் உடலை பாதுகாக்கும் முதல் பாதுகாப்பு கண்ணாடி அதனால்தான் நாம் அதை நன்றாக பராமரிக்க வேண்டும் இரண்டு தினமும் முப்பதாயிரம் தோல் செல் உதிர்கிறது அதனால் வாரத்திற்கு ஒரு முறை எக்ஸ்போலியேட் பண்ணினா பழைய செல்போய் புதிய வரும் மூன்று தோல் இருபத்தெட்டு நாட்களுக்கு ஒரு முறை புதுப்படுகிறது புதிய தோல் வந்துற பேஷன்ஸ் வேண்டும் ஸ்கின் கேர் செஞ்ச உடனே ரிசல்ட் வந்துடாது கன்சிஸ்டன்டாக செய்யணும் நான்கு கதிர்தான் முதிர்ச்சிக்கு காரணம் அதிலேயும் சன்ஸ்கிரீன் கட்டாயம் டெய்லி அப்ளை பண்ணுங்க ஐந்து நீர் மற்றும் உணவு உங்கள் தோலை நேரடியாக பாதிக்கும் நீங்க குடிக்கிற நீர் சாப்பிடுற உணவுதான் உங்கள் தோலோட ஹெல்த் ஐ நிர்ணயிக்குது வாட்டர் ஃப்ரூட்ஸ் Veggies, your பெஸ்ட் friends. இந்த ஐந்து ஸ்கின் கேர் ஃபேக்ட்ஸ் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தா, ஒரு லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க இப்படி இன்னும் அழகுக்கான சுலபமான டிப்ஸ்களுக்கு subscribe செய்ய மறக்காதீங்க